परित्राणपरायणे सर्वस्यार्तिहरे தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய ஜெயாம்பிகை தேவி நமோஸ்துதே. ஸ்ரீ தேவி நமோஸ்துதே.
திங்களில் ஜோதி
நீ தினகரன் ஜோதினி, அங்கில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கண்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதி, ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 ஜோதி
ஜோதி ஜோதி ஜோதி ஜோதி ஜோதி ஜோதி சிவம்.
கற்பூரம் வேற இல்லையோ? கற்பூரம் இடம் இல்லை.
நாம பாராயணத்தை செய்து மகிழ்ச்சியாக, அலங்காரமாக, ஐஸ்வர்யமாக ஸ்ரீசக்கரத்தின் மத்தியிலே அமர்ந்துள்ளார். நாம் என்ன வரம் கேட்டாலும் அம்மா நமக்கு தருவார். ஆதலால் எல்லோரும் பக்தி ஸ்ரத்தையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் கண் மலர்களை மென்மையாக மூடி, இரு கரங்களை பக்தியோடு கூப்பி, சிந்தையை பூஜையை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக ஸ்ரீசக்கரத்தின் மத்தியில் அமர்ந்திருக்கும் லலிதாம்பிகையின் பால் நிலைநிறுத்த வேண்டும். எல்லாம் வல்ல ஜெகன்மாதா ஸ்ரீ லலிதாம்பிகை தேவி நமது லலிதா சகஸ்ரநாம வேள்வியை பெற்று கருணாமூர்த்தியாக, அலங்கார பூஷிதையாக, மிகுந்த மகிழ்ச்சியோடு கருணை உள்ளம் கொண்டவளாக ஸ்ரீசக்கரத்தின் மத்தியிலே எழுந்தருளியுள்ளார். பெற்ற அன்னையிடம் நம் தேவைகளை எத்தனை அன்போடும் எத்தனை பிரேமையோடும் கேட்டு பெறுவோமோ, அதே அன்போடும் அதே பிரேமையோடும் அம்மா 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 அம்மா
என்று நெஞ்சுருக பிரார்த்தனை செய்யும். எல்லாம் வல்ல மகாசக்தி மகாமாயி எங்களுக்கெல்லாம் சக்தியை தா, பக்தியை தா, நன்மையை தா, சக்தியை தா, பக்தியை தா, நன்மையை தா, நன்மையை நிலையாக தா. இந்த பூஜையிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும், ஒவ்வொரு பக்தருக்கும், அவர்களுடைய குடும்பத்தினருக்கும், இந்த ஊரை சார்ந்த அனைவருக்கும், இந்த கோவிலை சார்ந்த அனைவருக்கும் சகல நன்மைகளையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தந்தருள்வாயாக. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், திருமண வயதில் இருக்கும் கன்னிகைகளுக்கும் வாலிபர்களுக்கும் உத்தமமான வரன் அமையவும், வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும், வறுமையால் வாடுபவர்களுக்கு வறுமை விலகி செழிப்பு பெருகவும், நோயின் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு நோயின் துன்பம் விலகவும், தொழில் புரிவோருக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் காணவும், தீராத கடன் தொல்லையில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கவும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் ஒற்றுமையும் ஐக்கியமும் குழந்தைகளாலும் மன சமாதானமும் நிம்மதியும் கிடைக்கவும், குழந்தைகள் நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளாகவும், பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் பெரியோர்களையும் மதிக்கிற குழந்தைகளாகவும், தெய்வ பக்தி தேசப்பற்று நிறைந்த குழந்தைகளாகவும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் குழந்தைகளாக வளரவும், மாணவர்கள் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாயில்லாமல் நல் வழியில் நல் ஒழுக்கத்துடன் வாழவும், எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரிகின்ற பாதுகாப்பு படை வீரர்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும், வெளிநாடுகளில் பணிபுரியும் நம் மக்களுக்கு நல்ல பாதுகாப்பு வழங்கவும், உலகத்தில் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் ஒற்றுமையும் நிலவவும், அனைவரும் 16 செல்வங்கள் நிலையாக பெற்று நல்வாழ்வு வாழ உன் திருவடிகளை பணிகின்றோம். எங்கள் பிரார்த்தனையை ஏற்று திருவருள் புரிவாயம்மா. இப்பொழுது ஓங்கார பிரணவ மந்திரம் சொல்லி அவருடைய தனிப்பட்ட வேண்டுதல்களை பிரார்த்தனை செய்வோம். நாம பாராயண பிரீதையான லலிதாம்பிகை தேவி பாராயணத்தை கேட்டு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கிற இந்த வேளை நம்முடைய பிரார்த்தனையை செவிசாய்த்து நிறைவேற்றி வைப்போம்.